வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் மண்ணை வாரி சாபம் விட்டால் பழிக்குமா பழிக்காதா என்ன ஆகுன்றத இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒருத்தர் விட்டுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை உங்களுக்கும் திருப்பி அவங்க பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரி சாபங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. மொத்தம் பதிமூன்று வகை சாபங்கள் இருக்குது. அந்த பதிமூன்று வகை சாபங்களை சொல்கிறேன், ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மண்ணை வாரி சாபம் விட்டால் என்ன பலன் கிடைக்குன்றது தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் மிக முக்கியமான விஷயம் பெண் சாபம். இந்த உலகத்தில் எந்த ஒரு சாபத்தையும் ஓரளவு ஈடுகட்ட முடியும், ஆனால் பெண் சாபத்தை மட்டும் ஈடுகட்டவே முடியாது. அது என்னன்னா, இப்படி அதாவது பெண்ணை வந்து ஏமாத்துறது, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறது, அதே மாதிரி சகோதரிகளை பார்த்துக்காம இருக்கிறது, மனைவியை கைவிட்டுறது, இது மாதிரிலாம் வந்து பெண் சாபம் அதில் அடங்கும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பிரேத சாபம் சொல்லுவாங்க. இறந்த மனதோட மனிதனோட உடலை வச்சுக்கிட்டு அவர் இழிவாக பேசுறது, அவர் உடலை தாண்டுறது, அந்த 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 இறுதி இறந்த அந்த பிணத்தோட இறுதி சடங்குகளை செய்ய விடாமல் பண்ணுறது, இறந்தவங்களை பார்க்க வேண்டி வரவங்களை பார்க்க விடாமல் பண்ணுறது, இதெல்லாம் பிரேத சாபத்தில் அடங்கும். சரிங்களா? மூன்றாவது, இந்த பிரேத சாபத்தால் உங்களுடைய ஆயுள்லாம் குறையக்கூடும். சரிங்களா? மூன்றாவது பிரம்ம சாபம் சொல்கிறாங்க. நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த, அதை நமக்கு படிப்பு சொல்லி கொடுத்த, நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த நம்மளுடைய குருமார்களை அவங்கள மறந்துட்டோம் அப்படின்றப்போ அது வந்து பிரம்ம சாபம் அப்படின்றது சொல்கிறாங்க. பிரம்ம சாபம் உங்களுக்கு அடைஞ்சிச்சுன்னா படிப்பு வந்து ந படிப்பு சரியாக வராது. அப்படி நல்லா படிச்சிங்கன்னா கூட படிச்சதுக்கு என்ன வேலைகள் சரியாக அமையாது, அது வந்து நஷ்டம் வரும், ஒரு தொழில் தொடங்க லாபம் கிடைக்காது. இது மாதிரி அடையிறது பிரம்ம சாபமாக கருதப்படுது. மூணாவது சர்ப்ப சாபம். அதாவது பாம்புகளை தேவையில்லாமல் கொல்றது, தேவையில்லாமல் கொல்றது. அதாவது வீடுக்குள்ளே வந்தால் அவங்கள பிடிச்சி எல்லாமே வெளியெல்லாம் நம்மளால விட முடியாது, தேவையில்லாமல் கொல்றது, அதோட இருப்பிடத்தை அழிக்கிறது, இதெல்லாம் சர்ப்ப சாபம் சொல்லுவாங்க. இந்த சர்ப்ப சாபம் ஏற்பட்டுச்சுன்றப்ப திருமண தடை வந்து ஏற்படும். ஐந்தாவது, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் தர்ம காரியங்களை செய்யாமல் இருக்கிறதால தாய், தந்தை, தாத்தா, பாட்டி இவங்களை உதாசனப்படுத்தும் பொழுது, அவர்களை ஒதுக்கி வைக்கும் பொழுது பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும். இந்த சாபம் வந்து நிச்சயமா நம்முடைய வம்சத்துல ஆண் குழந்தை பிறக்காமல் போகிறது, இல்லை குழந்தையே பிறக்காமல் போகிறது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சரிங்களா? அடுத்து கோ சாபம் சொல்லுவாங்க. பசு வதைக்கிறது, பால் மறந்த பசுவை மறந்த வெட்ட கொடுக்கறது, பசுவை பிரிக்கிறது, தாகத்தால் பசுக்கு தண்ணி வைக்காமல் இருக்கிறது, தீனி போடாமல் இருக்கிறது, இதெல்லாம் கோ சாபம் சொல்லுவாங்க. குடும்பமோ இல்லை அந்த வம்சமோ எந்த வளர்ச்சியும் அடையாமல் போகும். சரிங்களா? இதெல்லாம் நான் வந்து சொல்ல சாஸ்திரம் சொல்லப்பட்ட விஷயங்கள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மண்ணவாரி சாபமிட்டா இது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மலன் பலன்கள் இருக்கும் இல்லைங்களா? நம்ம வந்து எதையும் போய் டீப்பாக பார்க்க வேணாம். நான் இந்த விஷயத்தை பற்றி மட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் இது மாதிரி. சரிங்களா? இப்போ பூமி சாபம் சொல்லுவாங்க. ஆத்திரத்தை பூமியை சதா காலில் உதைக்கிறது, பாழ்படுத்துறது, பிளாஸ்டிக் பொருளை போட்டு புதைக்கிறது, தேவையில்லாமல் பள்ளங் பள்ளங்களை உண்டு பண்ணுறது, அடுத்து ஒரு பூமியை பறிக்கிறது, இந்த மாதிரிலாம் பூமி சாபத்தை வந்து உண்டாகும். இதனால நரக வேதனை கிடைக்கும் பூமி சாபம். அடுத்து கங்கா சாபம் சொல்லுவாங்க. பலர் அருந்தவேணி நீரை பாழ்படுத்துறது, ஓடும் நதியை அசுத்தப்படுத்துறது கங்கா சாபம். கங்கா சாபத்தால் எவ்வளவு தோணினாலும் நீர் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. விருட்ச சாபம் சொல்லுவாங்க. பச்சை மரத்தை வெட்டுறது, கனி கொடுக்குற மரத்தை பட்டு போக செய்யறது, மரத்தை எரிக்கிறது, மரத்தை இருக்கிற இடத்த சூழல் இல்லாமல் பண்ணுறது, வீடு கட்டுறதுக்கு மனையாக்குறது விருட்ச சாபத்தை வந்து ஏற்படுத்தும்.
விருட்ச சாபத்தால் கடனும் தீராத நோய்களும் ஏற்படும். சரிங்களா? இப்போ தேவ சாபம் சொல்ல போகிறேன். தெய்வங்களோட பூஜையை பாதியில் நிறுத்துறது தேவ சாபம். அதாவது தெய்வங்களை இழிவாக பேசுறது தேவ சாபம் அப்படின்னு சொல்லப்படுது. தேவ சாபத்தில் உறவினர்கள் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லப்படுது. அப்புறம் ரிஷி சாபம். இந்த கலி உலகத்தில் ஆச்சரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதி அவமதிப்பது போன்ற, அதாவது அவங்களை கவனிக்காமல் இருக்கிறது, அவங்க வீடு தேடி வந்து அவங்களுக்கு உணவளிக்காமல் திருப்பி அனுப்புறது, இதெல்லாம் ரிஷி ரிஷி சாபமாக சொல்லப்படுது. அடுத்து குல தெய்வ சாபம். முக்கியமாக முனி சாபம் சொல்லிடுங்க. எல்லை தெய்வங்கள், சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதையும் பூஜையும் மறந்து அது செய்யாமல் இருக்கிறது முனி சாபம் அப்படின்றது சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்வன கோளாறுகள் ஏற்படும். முக்கியமாக லாஸ்ட்டு ரொம்ப முக்கியமான சாபம் வந்து குல தெய்வ சாபம். நமது முன்னோர்கள் ஜீவித்த, அதாவது பூஜித்த தெய்வத்தை மறக்காமல் இருப்பது. குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் போகும். ஒரு துக்கம் சூழ்ந்திருக்கும். சாபம் அப்படின்றது நல்லவர்களுக்கு வரமாமையும் தீயவர்களுக்கு அழிக்கும். எவ்வளோ வரங்கள் பெற்றாலும் நீங்கள் குலதெய்வத்தை வழிபடாமல் இருந்தீங்க அப்படின்றப்போ, குலதெய்வத்தோட அருள் உங்களை இல்லை, குலதெய்வத்தை வழிபட மறந்துட்டீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல விஷயம் ஏற்படும், ஆனால் அதில் தடைகள் உண்டாகும். அதாவது குலதெய்வ சாபம்ன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாங்களா? மண்ணை வாரி சாபமிட்டால் என்ன பலன் கிடைக்கும்? கண்டிப்பாக நிறைய பேர் இதை பண்ணியிருப்பாங்க. மோஸ்ட்லி இதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லட்டுங்களா? இப்போ ஒரு சகோதரர் இருக்காரு. அந்த சகோதரர் வந்து சகோதரியை நல்லா பார்த்துக்கல, கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே சரியாக கவனிச்சிக்கல, மனைவி வந்தோடனே மாறிட்டாருன்றப்ப அந்த சகோதரி அந்த சகோதரனுக்கு கொடுப்பாங்க. இது வந்து எல்லாரும் கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலர் கொடுத்து நாங்கள் என் கண் கூட பார்த்துருக்கேன். அதே மாதிரி தாய் தகப்பன் வந்து பிள்ளையை கைவிட்டுட்டா, பொன் பெண்களை கைவிட்டு ஆம்பளை பசங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டா, அதே மாதிரி உறவுகளுக்குள்ள சண்டை வரும்போது மண்ணை வாரி வாரி விசிறி அடிக்கிறது, தாய் தந்தையரை அம்மா அப்பா சரியாக பார்த்துக்காம அவதூறம் நடத்தினா, ஆனால் அம்மா அப்பா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில உறவுகள்லாம் கொடுக்குறாங்க. எல்லாருமே எல்லாரும் மாதிரி ஒன்றா இருக்கிறது கிடையாது. ஒரு சில உறவுகளும் ஒரு ஒரு மாதிரி வேறுபடுது. சரி, இந்த மண்ணை வாரி சாபமிட்டா ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்ன்றது தெரிஞ்சுங்க. அது என்ன அர்த்தம்? மண்ணை வாரி சாபம்ன்றது ஃபர்ஸ்ட் என்ன அர்த்தமாக சொல்லப்படுது? நீ மண்ணோடு மண்ணா போயிடணும். அதாவது உங்களுடைய இறப்பை சொல்றதா, நீ மண்ணோட பொண்ணா போயிடணும், இந்த உலகத்தில் நீ வாழவே கூடாது, இந்த பூமியில ஒரு ஜீவராசன் இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு முழுக்க நீ வந்து வந்து உடம்பு சரியில்லாம போ, நீ வந்து அப்படிலாம் சொல்ல, நீ மண்ணோடு மண்ணா போகணுன்றது தான் கையார அள்ளி வாயார விட்டு அவங்க சொல்றது நார்மலாலாம் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப வயிறு எரிஞ்சு வயிறு புழுங்கி சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சாபங்கள் பலிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிச்சயம் இந்த மாதிரி சாபங்கள் பலிக்கும். உண்மையாலேயே உங்க மேல தவறு இருந்தால் பலிக்கும். உங்க மேல தவறு இல்லை, அவங்க சும்மா சொல்லணுன்றதுக்காக சொல்லிட்டு போறாங்க, ஒரு சிறு தவறுகளுக்கு ஏதோ அக்கம் பக்கத்து வீடு சண்டை, அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, அது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அந்த விஷயத்துக்குலாம் அவங்க மண்ணை வாரி சாபம் இடுறாங்கன்னா அது நிச்சயமா பலிக்கவே பலிக்காது. யார் சாபம் இட்டாங்களோ அவங்களுக்கு தான் போய் சேரும். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பிரச்சனை உங்க மேலே தவறா இருந்தா கூட மிகப்பெரிய தவறு கிடையாது. ஒரு கொழ அடி சண்டை, இல்லை வந்து மனை சண்டை, வீட்டு மனை சண்டை, இல்லை வந்து கோழி என் வீட்டுக்கு போயிடுச்சு, அவங்க தண்ணி கழுவி இந்த இடத்துல விட்டாங்க, இந்த மாதிரி சண்டைகள் எல்லா வீட்லையும் நடக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளுக்கு அவங்க இந்த மாதிரி பெரிய சாபத்தை விடுறாங்கன்னா அந்த சாபம் நிச்சயமாக பலிக்கவே பலிக்காது. அந்த சாபம் அவங்கள தான் போய் தாக்கும். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாழும் ஏற்படாது, தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் மிக முக்கியமான விஷயமா தாய் தந்தையை பார்க்காம விடுறது, சகோதரி சகோதரருக்கு விடுறது, இந்த மாதிரி சாபங்களை உண்மையாக பலிக்கும். ஆனால் எந்த ஒரு சகோதரியும் அந்த மாதிரி விடக்கூடாது, விடவும் மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு அப்புறம் நம்ம நல்லா இல்லைனா கூட நம்மளுடைய சகோதரி நல்லா இருந்தால் நம்முடைய நம்முடைய வம்சம் நல்லா இருக்கும். நம்முடைய வம்சம்ன்றது கணவர் வம்சம் கிடையாது, நம்முடைய தாய் தந்தையர். அவங்க ஒரு வேளை நம்ம சரியாக பார்த்துக்கலாம் கூட அவங்க நல்லா நம்மளை கண்ணீர் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் அந்த வீட்டில் நம்ம வயிறு வெறுமனே அந்த வீட்டை விட்டு வரும்போது வயிறு, இப்போ நம்ம ஊருக்கு போகிறோன்றப்ப அந்த வீட்டில் அழுதுட்டு வரக்கூடாது, சாப்பிடாம வரக்கூடாது, தண்ணி கூட குடிக்காம வரக்கூடாது இல்லையா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சகோதரரால் முன்னேறவே முடியாதனால இந்த மாதிரி சாபம் விடுறாங்க. உண்மையில அந்த சாபத்தில் மிகப்பெரிய தவறு ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்கன்றப்ப நிச்சயம் அது பலிக்கும். அது பலிக்காம போகும். அது எப்படி பலிக்கும்? நீங்கள் ஏதாச்சும் தொழில் செய்கிறீங்க, இப்போ அமோகமாக அமையிற மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து சரியில்லாமல் போகும். அது வந்து குழந்தைகளை வந்து தாக்கும். அதனால தான் சொல்கிறோம், இப்போ இந்த இந்த பூமியில் நம்ம இருக்கிறோம் இல்லையா? உங்களுக்கு ஒரு சிறிய விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த பூமியை விட்டு நம்ம போகும்போது நம்ம எதையுமே பொண்ணு, எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெளிவாக தெரிஞ்சுது. விட்டு போகும்போது நம்மளுக்கு நம்ம போடுற இப்போ நகை மூக்குத்தி கூட நம்மளுக்கு வரப்போகிறதே கிடையாது, நம்ம போடுற ஆடைகள் கூட வரப்போகிறதே கிடையாது இல்லைங்களா? எதுவுமே வரப்போகிறதே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ வாழற வாழ்க்கை நிறைய பேர் நிறைய பிரச்சனை நிறைய கஷ்டத்தில் பண்ணி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழாமல் இருக்காங்க. சின்ன வீடு இருக்கவங்க பெரிய வீடு கட்டணும்னு ஆசை, பெரிய வீடு இருக்கவங்க நிறைய நகை வாங்கணும்னு ஆசை, கார் வாங்கணும், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன், இன்னைக்கு நான் பேசி நாளைக்கு நான் இருப்பேனான்னு எனக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் வாழும்போது மற்றவங்களுக்கு சாபம் கொடுக்குறதோ, மற்றவங்களை கஷ்டப்படுத்துறதோ, மற்றவங்களை அவதூறாக பேசுறதால ஒரு பிரயோஜனம் கிடையவே கிடையாது. அதனால தயவு செஞ்சு யாரையும் சபிக்காதீங்க, யாரும் சாபம் கொடுக்காதீங்க. சபிக்கிறவங்களுக்கும் சரி, சாபம் வாங்குறவங்களுக்கும் சரி, மேலோகத்தில் நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குதுன்றது சொல்லப்படுது சாஸ்திர ரீதி. அதனால நீங்கள் ஒருபோதும் சாபம் கொடுக்காதீங்க. நாயே பேய் அது மாதிரி தீட்டு கூட விட்டுருங்க, மற்றபடி யாரையும் சபிக்காதீங்க, சாபம் கொடுக்காதீங்க, சரிங்களா? இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லி பள்ளி சொல்லிட்டேன். நீங்கள் தவறு செய்திருந்தால் அந்த தவறு திருத்திக்கோங்க. இப்போ நிறைய பேர் ஈகோ கிளாஷ் ஏற்படுது. நம்ம உறவினர்கள், நம்ம சொந்தக்காரர், நம்ம அக்கா தங்கச்சி இல்லைங்களா? நீங்கள் உங்கள் நிலைமையை சொன்னால் உங்களுக்கு புரிய போகுது. அவங்கள அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் நம்மளை சுற்றி. அதனால நீங்கள் கொஞ்சம் உங்கள் மனசாட்சிக்கு இது தப்புன்னு உங்கள் மனசாட்சி சொல்லிச்சுன்னா அதை தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு உருத்தில் இருந்தால் கூட அது பண்ணவே கூடாது. இல்லை ஓகேன்றப்ப பண்ணுங்க, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.